அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தின் அமாவாசை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது இரண்டு நாட்கள் நம்மளுக்கு வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலையில் பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இது என்னைக்கு நிறைவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மறுநாள் மதியம், அதாவது வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பொதுவாக அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு சாதம் வைப்போம், பசுமாட்டிற்கு உணவளிப்போம். இப்படி இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களை நினைத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நம்மளுக்கு அநேக பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக அமாவாசையில் முன்னோர்களுக்குத்தான் நம்ம முன்னுரிமை கொடுப்போம். ஃபஸ்ட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்த பிறகுதான் இறை வழிபாடே நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் புதன்கிழமையோடு நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலை நேரத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் கணக்கெடுப்பாங்க. ஏன்னா சூரிய உதயத்திற்கு பின்பு தான் தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். அப்போ பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. பன்னிரெண்டு மணிக்கு மேலே தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் இந்த அமாவாசையில் இரண்டு நாட்களுமே நம்மளுக்கு நேரம் இருக்குது. ஒன்று பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பிறகு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க மறுநாளும் உங்களுக்கு வியாழக்கிழமையும் நம்மளுக்கு மதியம் வரைக்கும் அமாவாசை இருக்குது. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ரெண்டு நாட்கள்லையுமே முன்னோர்களை தாராளமாக நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அப்படி முன்னோர்கள் வழிபாடு செய்யும் பொழுது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பசுமாட்டிற்கு உணவளிப்போம், காகத்திற்கு உணவளிப்போம். அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னோர்களுக்கு ஏதாவது நாம் முறைப்படி வழிபாடு செய்ய தவறி இருந்தாலும் இந்த காக்கைக்கும் பசுவிற்கும் உணவளிக்கும் பொழுது அந்த முன்னோர்களினுடைய கோபம் நீங்கி, சாபம் நீங்கி, முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ நம்ம பசுமாட்டிற்கு இந்த புதன்கிழமையோடு வருது நம்மளுக்கு அமாவாசை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் முதல் நாளே நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஊற வச்சிருங்க. அதாவது பாசிப்பருப்பு. இப்போ புதன்கிழமை புதன் பகவானுக்குரிய தானியம் என்னன்னா பச்சைப்பயிறு. அந்த பச்சைப்பயிரை தோல் நீக்கியது தான் பாசிப்பருப்பு. அந்த பாசிப்பருப்பை உங்கள் வசதிக்கு ஏற்ப கால் கிலோவோ அரை கிலோவோ ஊற வச்சிருங்க. அது கூட வெல்லம் அல்லது நாட்டு சக்கரை கலந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு உணவாக கொடுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், வறுமை வந்து இருந்து கொண்டே இருக்குது, நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்க மாட்டேங்குது, நம்ம வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படணும், மற்றவங்க போல் நம்மளும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசையில் பாசி பருப்பை ஊற வச்சு அது கூட வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்க வேண்டும். நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பகலில் நீங்கள் மதியம் வந்து அந்த ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். இல்லைம்மா நாங்கள் முன்னோர்கள் வழிபாடெல்லாம் எதுவும் செய்யலை, காகத்திற்கு மட்டும் சாதம் வைக்கிறோம் அப்படின்னா காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடியவர்கள் சாதம் கொஞ்சம் தயிர், கருப்பு எள்ளு இது மூணும் கலந்து நீங்கள் வையுங்க. வைக்கும் பொழுது கண்டிப்பாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது இரண்டையும் நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று கட்டாயம் செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நீங்கள் பிரச்சனைகள் கஷ்டத்தில் அனுபவிச்சிருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். கட்டாயம் இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. அதுவும் நம்மளுக்கு புதன்கிழமை வியாழக்கிழமை இரண்டு கிழமைகள்லையுமே அமாவாசை திதி இருக்குது. நாளை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு அமாவாசை திதிங்கிறது இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தை தேர்வு செய்து கொண்டு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு இந்த உணவை கொடுங்க. உங்கள் கையால் கொடுங்க. ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டோட உரிமையாளரையும் பக்கத்திலே நிற்க வச்சுக்கோங்க. உங்கள் கையால் கொஞ்சம் கொடுங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுங்கள். இது செய்யும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருவர் ஜாதகத்தில் காசு பணம் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னா சுக்கிரனினுடைய அருளும் குரு பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த புதன்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து இந்த பச்சை பயிறு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. கோமாதா கோமாதாவிற்கு இந்த பச்சை பயிரை நம்ம கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க மனமுகந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இந்த பாசிப்பருப்பு தோல், பச்சை பயிறு வந்து தோலோடு இருக்கிறது. தோல் நீக்கிட்டால் அதுக்கு பெயர் பாசிப்பருப்பு, சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து தான் ஊற வைக்கணும். துவரம்பருப்பு கிடையாதுங்க. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு சும்மா ஒரு கால் கிலோ நீங்கள் வாங்கிட்டு வந்து ஊற வச்சாலே அது கொஞ்சம் நிறைய வரும். அது கூட நாட்டு சர்க்கரையோ வெல்லத்தையோ கலந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்க போகிறீங்க. இது வந்து எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரொம்பவே எளிமையான பொருட்கள் தான். அதனால் கட்டாயம் நாளைய தினம் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எப்போ நேரம் இருக்குதோ, நான் ரெண்டு நாள் நேரத்தையும் நான் கொடுத்துட்டேன். இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வாங்கி கொடுங்க. இப்போ வெளி மாநிலத்தில் இருக்கிறோமா, இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு கிடையாது, இல்லை சிட்டியில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க என்ன செய்கிறதுன்னா, இதை வந்து நீங்கள் இந்த பெரிய கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே கோ மடம் அப்படின்னே வச்சுருப்பாங்க. அங்கே பசுமாடுகள் வந்து இருக்கும். அங்கே கூட நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு வாய்ப்பே இல்லை, இங்கே பசுமாடே கிடையாது, நாங்கள் வந்து ரொம்ப சிட்டியில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் அந்த பச்சை பயிரையும் வெல்லத்தையும் வந்து மிக்சியில் சும்மா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி அதை சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி காகத்திற்கு, எறும்புகளுக்கு, பறவைகளுக்கு உணவாக போடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அன்னதானம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம பசுமாட்டிற்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம இதை செய்யணுங்க. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் கண்டிப்பாக பசுமாட்டிற்கு இதை வந்து உணவாக கொடுங்க. நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படுத்தணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நம்மளும் வந்து செல்வ செழிப்போடு காரு, வீடு, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று இதை கட்டாயம் கொடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.